சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நகர கூட்டுறவு சங்கத்தில் பயிர்க்கடன் இனிமேல் கிடையாதா? விவசாயிகளுக்கான தமிழக அரசு திட்டம் என்ன? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நகரமயமாக்கல் நடவடிக்கை காரணமாக நகை கடன், சிறு வணிக கடன் போன்றவற்றில் சிறப்பு கவனம் செலுத்த தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. இதற்காக நகர கூட்டுறவு கடன் சங்கங்களில் பயிர்க்கடன் வழங்குவது நிறுத்தப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அரசின் இந்த அதிரடி நடவடிக்கைக்கு அதிமுக கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்துள்ளது. என்ன நடந்தது? தமிழ்நாட்டில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களில் நெல், கரும்பு, பருத்தி, நிலக்கடலை, மக்காசோளம் உள்ளிட்டவற்றை பயிரிட பயிர்க்கடன் வழங்கப்படுகிறது. மத்திய அரசின் கிசான் கிரெடிட் கார்டு, அதாவது KCC மூலம் 7% மானியத்தில் கடன் வழங்கப்படுகிறது. இது தவிர நகைக்கடன், விசைத்தறி கடன், கால்நடை கடன் ஆகியவையும் வழங்கப்படுகின்றன. இதை ஓராண்டு காலத்துக்குள் செலுத்திவிட்டால் வட்டி முழுவதும் தள்ளுபடி செய்யப்படுகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் கூட்டுறவு துறையின் கீழ் செயல்படும் பல்வேறு கூட்டுறவு வங்கிகளும் தொடக்க வேளாண் உள்ளிட்ட கூட்டுறவு கடன் சங்கங்களும் பயிர்க்கடன், நகைக்கடன் உள்ளிட்ட பல வகை கடன்களை தாராளமாக வழங்கி வருகின்றன. இதன்படி தமிழகம் முழுவதிலும் 119 நகர கூட்டுறவு கடன் சங்கங்கள் செயல்பட்டு வரும் நிலையில் 56 சங்கங்கள் தன்னுடைய எல்லைக்கு உட்பட்ட கிராமங்களில் உள்ள விவசாயிகளுக்கு பயிர்க்கடன், கால்நடை வளர்ப்பு கடனை உள்ளடக்கிய வேளாண் கடன்களை வழங்கி வருகின்றன. இதில் நகர கூட்டுறவு வங்கிகளை பொறுத்தவரை நகைக்கடன், சிறு வணிக கடன், வீட்டு அடமான கடன், வீடு கட்ட மற்றும் மனை வாங்க கடன்கள் வழங்கப்படுகின்றன. இதன்படி சில நகர கூட்டுறவு கடன் சங்கங்களில் குறைந்த அளவிலும் வேளாண் கடன்கள் வழங்கப்படுகின்றன. இப்படிப்பட்ட சூழலில் நகரமயமாக்கல் வீட்டு கடன், சிறு வணிக கடன்களுக்கு தேவை அதிகரித்துள்ளது. அதாவது நகர கூட்டுறவு கடன் சங்கங்களில் கடந்த 2024-25 அனைத்து பிரிவுகளிலும் ரூபாய் 2985 கோடி கடன்கள் வழங்கப்பட்டதில் வேளாண் கடனின் பங்கு 75 கோடி ரூபாய் மட்டுமே என்கிறார்கள். எனவேதான் அந்த சங்கங்களில் வழங்கப்படும் வேளாண் கடன்கள் அருகிலுள்ள தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்களுக்கு மாற்றப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அதாவது நகர கூட்டுறவு கடன் சங்கங்களால் வழங்கப்படும் வேளாண் கடன்களின் பயனாளிகளை கண்டறிந்து அந்த கடன்களை நகர கூட்டுறவு கடன் சங்கத்திற்கு அருகிலுள்ள தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்களுக்கு மாற்றம் செய்ய கூட்டுறவு துறை உத்தரவிட்டுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. சங்க உறுப்பினர்களுக்கு இந்த மாற்றம் குறித்த விவரத்தை தெரிவிப்பதுடன் உரிய முறையில் தடையில்லா சான்றிதழ் வழங்கும் பணிகளை மேற்கொள்ள மண்டல இணை பதிவாளர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூட்டுறவு சங்க அதிகாரிகள் தரப்பில் கூறப்படுகிறது. இதன்படி நகர்ப்புற தேவைகள் அதிகரித்து வருவதால் அவைகளை பூர்த்தி செய்வதில் கூட்டுறவு துறை அக்கறை காட்டி வரும் நிலையில் இப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பதாக தெரிகிறது. ஆனால் நகர கூட்டுறவு கடன் சங்கங்களில் பயிர்க்கடன் வழங்குவது நிறுத்தப்பட உள்ளதற்கு அதிமுக கண்டனம் தெரிவித்து வருகிறது. விவசாய கடன் வெறும் ரூபாய் 75 கோடி என்பதற்கே துடித்த அரசு ஆயிரக்கணக்கான கோடிகள் ஊழலில் வீணாகின்றன என்பதை மறைக்க முடியாது. வீடு, நகை, வணிக கடன் வழங்க வங்கிகள் ஏராளம். ஆனால் விவசாயிக்கு மட்டும் கதவுகள் மூடப்படுகிறது. இது நீதியா? இந்நிலையில் 56 நகர கூட்டுறவு சங்கங்களில் விவசாயத்தின் பங்கு அழிக்கப்பட்டது. இதுவே திமுகவின் உண்மையான விவசாய கொள்கை. விவசாயிகள் எங்கள் முதுகெலும்பு என்று சொல்லும் திமுக அந்த முதுகெலும்பை முறிக்கிறதா என்றும் கேள்வி எழுப்பி வருகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவேறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடனே இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.